ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எக்ஸாம்ஸ் டெய்லி. இன்னைக்கு நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியில் நேற்று பார்த்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்ட் ஒன்னோட ஒரு கண்டினியூஷன் பார்ட்டாக தான் இந்த டாபிக் இருக்க போகுது. நேற்று பார்த்த இதுலேயே நம்ம நிறைய சம்ஸை கவர் பண்ணியிருந்தோம். அது டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தக்கூடிய எஸ்ஏபிசி மாதிரியான எக்ஸாமுக்கு நீங்கள் அந்த அளவு ப்ரிப்பேர் பண்ணாலே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கா கான்செப்ட் வந்து போதுமானதாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது T N P S C group four, group two A மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தரத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். T N P S C group two two A நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கான சிலபஸ் வைஸ் நம்ம இன்னையிலேருந்து ஒரு டுவெல் டு ஒன்றுக்குள்ள ஒவ்வொரு டாப்பிக்காக இன்னையிலேருந்து நம்ம கவர் பண்ணிகிட்டே வர போகிறோம். நேற்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்ட் ஒன்று பார்த்தோம். இன்னைக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்ட் டூ கான்செப்டை நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் வந்து கொஞ்சம் லெவல் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து டெப்த்தாக இருக்கும், கொஞ்சம் அதை கவனமாக கவனிங்க. ஒருவர் எட்டாயிரம் ரூபாயை அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல மூன்று ஆண்டுகளுக்கு கடனா பெறாரு. அன்றே அந்த தொகையை தனது உறவினருக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்துல மூன்று ஆண்டுகளுக்கு கடனாக கொடுக்கிறாரு. எனில் மூன்று ஆண்டுகள் முடிவில் அவர் அடையக்கூடிய லாபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எவ்வளவு வாங்குறாரு? எட்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. அந்த எட்டாயிரம் ரூபாய் வாங்கினதுதான் பிரின்சிபல். அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல மூணு வருஷம் அதை வந்து கடனா வாங்குறாரு. அப்ப அஞ்சு சதவீத வட்டி வீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, மூணு வருஷம் கடனா வாங்குறாங்கன்ற காலமும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா அவர் அந்த தொகையை தன்னோட உறவினருக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்துல அதே மூணு வருஷம் கடனா கொடுக்கும்போது அவருக்கு இதனால என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் எட்டாயிரம் ரூபாயை வாங்குறாரு, அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வீதத்துல வாங்கி அதே தொகையை அன்னைக்கே திருப்பி அவரோட உறவினர் ஒருத்தருக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்துல திருப்பி அவர் கடன் கொடுக்கிறார். ஒருத்தர் கடனுக்கு வாங்கி இன்னொருத்தருக்கு கடனுக்கு கொடுக்கிறார். இதனால அவருக்கு என்ன லாபம் அடையுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வீதத்துல வாங்கி எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்துல அவர் கொடுத்திருக்காரு. அப்போ ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் எவ்வளோ? மூணு பர்சன்டேஜ். ஓகே, அசல் தொகை அதே எட்டாயிரம் ரூபா தான் அவர் வாங்கி இன்னொருத்தர் கொடுக்கிறார். அப்போ பிரின்சிபல் எவ்வளோ? எட்டாயிரம் ரூபா. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred. Okay, எட்டாயிரம் ரூபா, காலம் என்ன? மூன்று ஆண்டுகளுக்கு கடனாக கொடுக்கிறார். மூன்று பர்சன்டேஜ் தான் டிஃபரன்ஸ் அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம். இப்போ ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் அடிச்சு கொடுத்துடலாமா? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மும்மூணு ஒன்பது ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு.
எட்டாயிரம் மூணு ஐம்பது மீத்தட்டா எழுபத்தி ரெண்டு. S I equal to P N R by hundred. Okay, sorry, இதில் நூறு போகிறதுக்கு ஆயிரம். ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் அடிச்சு கொடுத்துட்டோம்னா ஒரு பூஜ்ஜியம் இருக்கும். மூணு ஒம்பது ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு, இங்கே ஒரு பூஜ்ஜியம் இருக்கும். ஆன்சர் எழுநூத்தி இருபது. ஸோ ஒருத்தர் எட்டாயிரம் ரூபாயை கடனுக்கு வாங்கி அந்த எட்டாயிரத்தை அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் வாங்கி அவரோட சொந்தக்காரருக்கு அன்னைக்கே வந்து கடனுக்கு கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு அப்படின்னா எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. அதனால அவருக்கு மூணு பர்சன்டேஜ் லாபம். அந்த மூணு பர்சன்டேஜ் லாபம் தான் எழுநூத்தி இருபது ரூபா. வாங்க அடுத்த சம்ம பார்ப்போம். ராகுல் அப்படின்றவரு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு நாலாயிரம் ரூபாயை கடனை வாங்கி பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு திரும்ப செலுத்துறாரு. அப்போ அவர் என்ன வட்டி வீதத்துல செலுத்துறாரு அப்படின்னா அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல செலுத்தியிருக்காரு. அவர் செலுத்தினதோட மொத்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred. Formula ரொம்ப முக்கியம். பிரின்சிபல் என்னென்ன கொடுத்துருக்காங்க? நாலாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. டைம் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அவர் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு வாங்கி பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு திருப்பி செலுத்தி இருக்காரு. இதை நாட்கள்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. கேலண்டரிசம், இதுக்காக தான் கேலண்டரிசம் அப்படின்றது ஒரு ரொம்ப முக்கியமானது. எல்லா சம்லையுமே இந்த கேலண்டரிசம் மிக்ஸ் ஆகி வரும். கரெக்டா கவனிங்க. ஆறாவது மாசம் ஏழாம் தேதி, ஜூன் மாசம் மொத்தம் எத்தனை நாள்? முப்பது நாள். ஏழாம் தேதி வாங்கியிருக்காரு. முப்பதுல ஏழு போக என்ன மிச்சம்? இருபத்தி மூணு. ஜூலைல முப்பத்தி ஒரு நாள். ஆகஸ்ட்ல எத்தனை நாள் தான் நமக்கு தேவை? பத்தொன்பதாம் தேதி அவரை கடனை கொடுத்துட்டாரு. அப்ப அந்த பத்தொன்பது நாளை கணக்கில் எடுத்துக்கிட்டா போதும். பத்து பதிமூணு மிச்சம் ஒண்ணு, மூணு அஞ்சு ஆறு ஒண்ணு ஏழு, எழுவத்தி மூணு நாளுக்கு நம்ம கணக்கிட்டா போதும் வட்டி வீதத்தை. அப்போ எழுவத்தி மூணு ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆண்டுக்கு எத்தனை சதவீதம் வட்டி வீதம்? அஞ்சு சதவீதம் வட்டி வீதம் கணக்கிடணும். பர்சன்டேஜுக்கு நூறு அடிச்சு கொடுத்தோம்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு அஞ்சா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு அடிச்சு கொடுத்தோம்னா பேலன்ஸ் எவ்வளோ வருது?
பேலன்ஸ் நாற்பது ரூபா. அப்போ அவர் திரும்பி செலுத்தின மொத்த தொகை தான் நமக்கு கேட்டிருக்காங்க. நாலாயிரம் ரூபா அசலு, அதுல எழுபத்தி மூணு நாளுக்கு ஆண்டுக்கு அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல தனி வட்டி நாற்பது ரூபாய். அந்த எழுபத்தி மூணு நாளுக்கு அவர் செலுத்தின மொத்த தொகைன்னு கேட்கும்போது நான் நேத்தே சொல்லியிருந்தேன், நம்ம அசலையும் தனி வட்டி இந்த ரெண்டையுமே கூட்டினோம்னா தான் அதுதான் மொத்த தொகை. ஆன்சர் இதுக்கு நாலாயிரத்தி நாற்பது. ஓகே, அடுத்த சம் பார்ப்போம். வருஷத்துக்கு ஒருத்தர் பத்து சதவீத தனி வட்டி விகிதத்துல ஏ அப்படின்றவரு பி என்பவருக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனா கொடுக்கிறார். பி என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா சீட்டை பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீத தனி வட்டி விகிதத்துல கொடுக்கிறார். அப்போ பி அப்படின்றவரு மூணு வருஷத்துல அடைஞ்ச லாபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி இன்னொரு தடவை கவனமா வாசி. ஆண்டுக்கு பத்து சதவீத தனி வட்டி வீதம். ஆண்டுக்கு எத்தனை சதவீதம் தனி வட்டி வீதம்? பத்து சதவீதம் தனி வட்டி வீதம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஏ அப்படின்றவர் என்ன பண்றாரு, பிக்கு அந்த பத்து சதவீத தனி வட்டி வீதத்துல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய கடனா கொடுக்குறாரு. ஆனா அந்த பி என்ன பண்றாரு, சின்றவருக்கு பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய கொடுக்குறாரு. எத்தனை வருஷத்துக்கு? மூணு வருஷத்துக்கு. அப்போ இந்த மூணு வருஷத்துக்கு இந்த பின்றவரு பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி வீதத்துல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சிக்கு கொடுக்கும் போது இவர் அடைஞ்ச லாபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவர் ஆல்ரெடி இவரே ஒருத்தர்கிட்ட கடன் தான் வாங்கியிருக்காரு பத்து சதவீத வட்டி வீதத்துல. அப்ப ஆல்ரெடி நம்ம முத பார்த்த கணக்கு மாதிரியே இந்த ரெண்டு வட்டி வீதத்துக்குமான வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு இதுக்கான ஆன்சரை கொண்டு வந்துடலாம். அவர் ஏட்ட இருந்து பி எத்தனை சதவீதத்துல வாங்கியிருக்காரு? பத்து சதவீதத்துல வாங்கியிருக்காரு. பி சிக்கு கொடுக்கறது பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீதம். டிஃபரன்ஸ் என்ன? ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம் டிஃபரன்ஸ். பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. டைம் என்ன? மூணு வருஷம். டிஃபரன்ஸ் என்ன? ஒன்னு புள்ளி அஞ்சு. ஓகேவா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு zero. One point five into three எவ்வளோ? Four point five. Four thirty five into four point five multiple பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிருமா? முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மல்டிபிள் பண்ணோம்னா ஐயஞ்சா இருபத்தஞ்சு மிச்சம் ரெண்டு, ஐமூணு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டு பதினேழு, நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு, அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று, நூத்தி ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் தான் இதற்கான ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாமா?
எத்தனை ஆண்டுகள் முடிவுல ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மூன்று சதவீத வட்டி வீதத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டியும் ஆயிரத்தி ஐநூறுக்கு ஏழு சதவீத வட்டி வீதத்துல அஞ்சு வருஷத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டியும் சமமா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க, ஒரு இதுக்கு தான் டைம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல ரெண்டுல இருந்து கிடைக்கக்கூடிய தனி வட்டியும் என்னவா இருக்கும்னு இருக்காங்க, சமமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல மட்டும் நம்ம கணக்கு எப்படி எடுத்துக்கணும், பின்னாடி இருந்து நம்ம இதுல சால்வ் பண்ண போறோம். அப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏழு சதவீத வட்டி வீதத்துல அஞ்சு வருஷத்துல இவருக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி எப்படி இருக்கான், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மூணு சதவீத வட்டி வீதத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டி சமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தனி வட்டியை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். இதுக்கு எவ்வளவுன்னு, பிரின்சிபல் எவ்வளோ, ஆயிரத்தி ஐநூறு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ பிரின்சிபல் ஆயிரத்தி ஐநூறு, டைம் என்ன அஞ்சு வருஷம், ஏழு சதவீத வட்டி வீதம். அடிச்சு கொடுத்தோம்னா ஆன்சர் ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு. அப்போ பதினஞ்சு முப்பத்தஞ்சால மல்டிபிள் பண்ணோம்னா என்ன, அஞ்சா இருபத்தஞ்சு மிச்சம் ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு, மூவஞ்சா பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒன்று, ஓர் மூணு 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 ஒன்று நாலு அஞ்சு, ஏழஞ்சும் பன்னெண்டு மிச்சம் ஒன்று, ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏழு சதவீத வட்டி வீதத்துல அஞ்சு வருஷத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டி. இதே தனி வட்டி தான் எதுக்கு சமமா இருக்குன்னு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மூணு சதவீத வட்டி வீதத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டியும் அதுதான். ஆனா அதுக்கான காலத்தை தான் கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகள். ஓகேவா? அப்ப அதுக்கான தனி வட்டியும் நம்ம ஐநூத்தி இருபத்தஞ்சுன்னு எடுத்துக்கலாம். பிரின்சிபல் என்னது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா? என்ன தான் நம்ம கண்டுபிடிக்க போறோமா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மூணு பர்சன்டேஜ். ஓகே, அப்ப ஐநூத்தி இருபத்தஞ்சு இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கிட்டு மாத்திக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணு பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் அடி ஆயிடும். ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சா ஐம்பது, மிச்சம் ரெண்டு, ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ஒரு மூணு மூணு, ஏழு மூணா இருபத்தி ஒண்ணு. இதுக்கான ஆன்சர் ஏழு. இது மாதிரியான கணக்குகள் வந்து தொடர்ச்சியா டிஎன்பிஎஸ்சி மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரியான கணக்கை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. குறிப்பிட்ட அசலானது பத்து சதவீத தனி வட்டி வீதத்துல அஞ்சு வருஷத்துல பத்தாயிரத்தி ஐம்பதா உயருது அப்படின்னா அசலோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல அசல் என்ன அப்படின்றது கொடுக்கல.
குறிப்பிட்ட அசல், அசல் கொடுக்கல, பத்து சதவீத தனி வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, அஞ்சு வருஷம் கொடுத்துட்டாங்க. என்னவா கூடுது? பத்தாயிரத்தி ஐம்பதா கூடி இருக்கு. அந்த பத்தாயிரத்தி ஐம்பது அப்படின்றது என்ன? மொத்த தொகை. மொத்த தொகைன்றது நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன்? பிரின்சிபலும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டும் சேர்ந்தது தான் இந்த மொத்த தொகை அப்படின்றது. அப்போ பிரின்சிபல்ன்றதை நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம்? நூறு சதவீதம் எடுத்துக்கலாமா? கிடைக்கக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு எடுத்துக்கலாம்? ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் பத்து சதவீதம். ஓகேவா? அப்போ இங்க எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்ப அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது சதவீதம். ரெண்டையும் கூட்டினோம்னா நூத்தம்பது சதவீதம். இந்த நூத்தம்பது சதவீதம் தான் என்ன? பத்தாயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த பத்தாயிரத்தி ஐம்பது பிரின்சிபலும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டும் சேர்ந்தது. நமக்கு கேட்கறது பிரின்சிபல் அமௌண்ட் தான் கேட்கிறாங்க. அப்ப அந்த பிரின்சிபல் அசல் எவ்வளோ? நூறு பர்சன்டேஜ் தான். அப்ப நூத்தம்பது பர்சன்டேஜ் பத்தாயிரத்தி ஐம்பது ரூபானா நூறு பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? இதுக்கு நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்ட்ல பண்ணி பார்க்கலாமா? இப்போ நூத்தம்பது பர்சன்டேஜ் பத்தாயிரத்தி ஐம்பதுனா நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும்? பர்சன்டேஜ் குறையும் போது அமௌண்ட்டும் குறையும். குறைஞ்சு இதுவும் குறைஞ்சு அது என்ன மாறல்? நேர்மாறல். நேர்மாறலுக்கு இங்கிட்டு இருக்க ரெண்டையும் அப்படியே தலைகீழா மாத்தி போடணும். நூறு பை நூத்தம்பது இன்ட்டு பத்தாயிரத்தி ஐம்பது அடிச்சு கொடுப்போம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, மூவஞ்சா பஞ்சு, இரஞ்சா பத்து, ஓரஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம், ஓர் மூணு மூணு, ஏழு ஆறு மூணா பதினெட்டு, மிச்சம் ரெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்னு, பூஜ்ஜியம், ஆறாயிரத்தி எழுநூறு தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கணக்கு பார்க்கலாமா? ஒரு வங்கியில ஆறு மாசத்துக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் எவ்வளவா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. தனி வட்டி நூறாக கிடைக்கிறது. அதுல இருந்து வட்டி வீதத்துல ரூபாய் மூவாயிரத்தி இருநூறுக்கு ஒன்பது மாசத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வங்கியில ஆறு மாசத்துக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுல இருந்து தனி வட்டி நூறுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுல அசல் இருக்கு, தனி வட்டி இருக்கு, டைமும் இருக்கு. அப்போ ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் இல்லை. பட் அதே வட்டி வீதத்துல ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறுக்கு ஒன்பது மாசத்துக்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுல இருந்து நம்ம தனி வட்டியை வீதத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதே தனி வட்டி வீதத்தை வச்சு மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஒன்பது மாசத்துக்கான தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாமா? பார்ப்போம்.
சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred. இதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நூறு ரூபா. பிரின்சிபல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அசல். காலம் ஆறு மாசம் கொடுத்துட்டாங்க. ஆறு மாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம் நேற்று சொல்லியிருந்தேன்? பன்னெண்டு மாசம். ஆறு பை பன்னெண்டு இன்ட்டு ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ நூறு கீழே இருக்கிற நூறு என்ன போயிடும்? மேலே போயிருமா? அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்படியே இங்கிட்டு இருக்கிறது என்ன ஆகும்? தலைகீழி ஆகும். பன்னெண்டு ஆறுன்னு இருக்கும். ஓர் ஆறு ஆறு ஈராறா பன்னெண்டு, பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் அடி ஆயிடும். ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு, மிச்சம் நாலு இரண்டா எட்டு பர்சன்டேஜ். இந்த எட்டு பர்சன்டேஜ் என்ன? ஆறு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆறு சதவீத எட்டு சதவீத வட்டி வீதத்துல முதலீடு செய்யப்பட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி தான் நூறு ரூபா. இதுவே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒன்பது மாசத்துக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி அதே வட்டி வீதத்துல கேட்டிருக்காங்க. ஓகே, அதே ஃபார்முலா தான். மூவாயிரத்தி மூவாயிரத்தி இரநூறு ஒன்பது மாசத்துக்கு ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எட்டு அடிச்சு கொடுத்தா கிடைச்சிருமா? மும்மூணு ஒன்பது, நான் மூணா பன்னெண்டு, ஒரு நாலு நான்கு, இரு நான்கு எட்டு, ஜீரோக்கு ஜீரோ அடி ஆயிடும். மூவி ரெண்டா ஆறு, முப்பத்தி ரெண்டையும் ஆறையும் மல்டிபிள் பண்ண ஆன்சர் வந்துருமா? ஆறு ரெண்டா பன்னெண்டு, மிச்சம் ஒண்ணு, ஆறு மூணு பதினெட்டு, ஒண்ணு பத்தொன்பது, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் ஆன்சர். பத்து ரூபாய்க்கு நாலு மாசத்துக்கு மாதம் ரூபாய்க்கு மூன்று தனி வட்டி வீதப்படி தனி வட்டியுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பத்து ரூபாய் அசல் கொடுத்துட்டாங்க, நாலு மாசத்துக்குன்னு காலம் நமக்கு கொடுத்துட்டாங்க, மாதம் ரூபாய்க்கு மூணு சதவீத தனி வட்டி வீதப்படி தனி வட்டியோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இதுல ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும் இருக்கு, அதை கவனமா பார்க்கணும். எல்லா இதுலயுமே காலம் மாசமா வருஷமா நாளான்னு கொடுத்துருவாங்க. வட்டி வீதம் எப்பவுமே ஆண்டுக்கு தான் கணக்கிடுவோம். ஆனா இந்த இடத்துல மாசத்துக்கு கணக்கிட்டு இருக்காங்க. அப்ப கவனமா பண்ணணும். S I equal to P N R by ஹண்ட்ரடா. அசல் என்ன? பத்து ரூபா. காலம் நாலு மாசம். நம்ம ஆண்டுக்கு கணக்கிடும் போதுதான் அதை ஆண்டுக்கு கணக்கிடுறதுனால மொத்தம் வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம்னு கீழே பன்னெண்டுன்னு எடுத்துப்போம். இதுல நம்ம மாசத்துக்கு கணக்கிடுறதுனால மூணு சதவீத வட்டி வீதம் மாசத்துக்குன்றனால இந்த பன்னெண்டை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பையில எடுக்கக்கூடாது.
இன்ட்டு மூணு சதவீதம் மாசத்துக்கு. ஓகேவா? பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் அடி ஆயிரும். நான் மூணா பன்னெண்டு பை பத்துன்னு இருக்குமா? அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? ஒன் பாயிண்ட் டூ ஜீரோன்னு வரும். ஆன்சர் இருக்கா? அடுத்த கணக்கு பாருங்க. குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்துல எட்நூறு ஆனது மூணு வருஷத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆகுது. அதே தனி வட்டி வீதத்தை நாலு சதவீதம் நம்ம கூட்டும் போது மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு என்ன தொகை கிடைக்கும்னு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில், அப்போ தனி வட்டி வீதம் தான் இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் எட்நூறு என்னவாகுதான்? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆகுதான். இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான் என்ன? மொத்த தொகை. மொத்த தொகைன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அசலும் தனி வட்டியும் சேர்ந்தது. அப்போ இதுல அசல் என்ன? எண்ணூறு ரூபா. வட்டி வீதம் அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். காலம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, மூணு வருஷத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆகுது. மூணு ரேட்டா பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அப்போ அசல்ல இருந்து மொத்த தொகையை கழிச்சோம்னா நமக்கான தனி வட்டி வீதம் கிடைச்சிருமா? அப்போ டிஃபரன்ஸ் என்ன? நூத்தி ஐம்பத்தாறு. எட்நூறுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு மைனஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை பூரா இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா இது நமக்கான வட்டி வீதம் என்னன்னு கிடைச்சிடும். நூத்தி ஐம்பத்தாறு இன்ட்டு நூறு டிவைடட் எட்நூறு இன்ட்டு மூணு அடிச்சு கொடுக்கலாமா? நாலு ரெண்டு எட்டு, ஏழு ரெண்டா பதினாலு மிச்சம் ஒன்று, எட்டு ரெண்டா பதினாறு, இரண்டா நாலு, இரண்டு ஆறு மிச்சம் ஒன்று, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒம்பது, ஓ ரெண்டா ரெண்டு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு வரும் வட்டி வீதம். இந்த வட்டி வீதத்தை நாலு சதவீதம் அதிகரிக்கணும். அப்போ என்னவாகும்? டென் பாயிண்ட் ஃபைவ்னு வரும். இந்த வட்டி வீதத்துல தான் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, வட்டி வீதத்தை நான்கு சதவீதம் அதிகரித்தால் அதே அசல்ல மூன்று ஆண்டுகளுக்கு பின் அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப அதே அசலை தான் எடுத்துக்க போறோம். எட்நூறு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வட்டி வீதம் நமக்கு இருந்துச்சு, நாலு சதவீதம் கூட்டுனா அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை கேட்டிருக்காங்க. அப்போ காலம் என்ன? மூணு வருஷம். Six point five plus four percentage அதிகரிக்குது, டென் பாயிண்ட் ஃபைவ். ஓகே, ஜீரோக்கு ஜீரோ, எட்டு மூணா இருபத்தி நாலு இன்ட்டு டென் பாயிண்ட் ஃபைவ். இதை மல்டிபிள் பண்ண நமக்கான ஆன்சர் வந்துருமா?
நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு, நாலு சைபர் ரெண்டு, ஒரு நாள் நாலு, ஈரஞ்சா பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, சைபரு, ஈரஞ்சா பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ரெண்டு சைபரு ஒன்று, ஓரண்டா ரெண்டு, சைபரு ரெண்டு, அஞ்சு ரெண்டு. மொத்த தொகை அவருக்கு என்னவா இருக்கும்? அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்துல எட்நூறுரூவா பிரின்சிபல், மூணு வருஷம், ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எவ்வளோ அதான் கண்டுபிடிக்க போகிறோம். டிஃபரன்ஸு நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூறு, எட்நூறு, மூணு, சைபரு, நாலு இரண்டா எட்டு, நூற்றி ஐம்பத்தாறு, ஏழு ரெண்டா பதினாலு மிச்சம் ஒன்று, எட்டு ரெண்டா பதினாறு, ஈரெண்டா நாலு, முவிரெண்டா ஆறு மிச்சம் ஒன்று, மும்பித்தி ரெண்டா பதினெட்டு, மூணு, ஒரு மூணு மூணு மும்மூணு ஐம்பது, பதிமூணு பை ரெண்டுன்னு இருக்கு. இந்த பதிமூணு பை ரெண்டை அடிச்சு கொடுத்தோம்னா தான் நமக்கு என்னன்னு வரும், சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு வரும். இதை கூட்டினோம்னா டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு அதே அசல்ல கண்டுபிடிச்சோம்னா எட்நூறு மூணு வருஷத்துக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை கேட்டிருக்காங்க. ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் என்ன? எட்நூறு மூணு வருஷத்துக்கு டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் எட்டு மூணு இருபத்தி நாலு into ten point five. Okay, நாலஞ்சா இருபதா, ஜீரோ மிச்சம் ரெண்டு, நாலு சைபரு ரெண்டுன்னு வந்துடும். ஒரு நாளா நாலா, ஈரஞ்சா எவ்வளோச்சு பத்து, மிச்சம் ஒன்று ஜீரோ ஒன்று, ஒரு ரெண்டா ரெண்டு. ஓகேவா? ஜீரோ ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு, மிச்சம் ரெண்டா, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் ஜீரோன்னு இருக்குமா? இந்த இடத்துல என்ன பண்ணணும்? மொத்த தொகை கேட்டிருக்காங்க. மொத்த தொகை என்னது? எண்ணூறு ரூபா. அப்ப அதோட இதை கூட்டினோம்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிருமா? அப்ப எட்நூறோட இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கூட்டினோம்னா என்ன வரும்? ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் இதுக்கான ஆன்சர்.
பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ரம்யாவுக்கு ஒன்பது லட்சம் தேவைப்படுது. அவங்க இருபது சதவீத தனி வட்டி வீதம் அளிக்கக்கூடிய ஒரு வங்கியில ரம்யா ஒரு தொகை அசலா செலுத்துறாங்க. அதாவது ரம்யாவுக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு சேமிப்பா ஒரு ஒன்பது லட்சம் வரணும். ஒன்பது லட்சம் வரணும்னா அவங்க பேங்க்ல twenty percentage rate of interest கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க்ல என்ன தொகை அவங்க முதலீடா செஞ்சிருப்பாங்க, ஒரு அசலா அவங்க பேங்க்ல போட்டிருப்பாங்க அப்படின்றத இங்க கேள்வியா கேட்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல இந்த ஒன்பது லட்சம்ன்றது என்ன, அவங்களுக்கு கிடைக்க போற அமௌண்ட், அதாவது மொத்த தொகை. மொத்த தொகைனா ஆல்ரெடி நான் என்னன்னு சொல்லியிருந்தேன், பிரின்சிபலும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டும் சேர்ந்தது. இந்த இடத்துல நமக்கு கேட்டிருக்கிறது பிரின்சிபல் அமௌண்ட் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆண்டுக்கு எத்தனை சதவீதம்? இருபது சதவீதம். அப்ப பத்து வருஷத்துக்கு என்னாச்சு? பத்து இன்ட்டு இருபதுனா இருநூறு பர்சன்டேஜ் ஆச்சு. பிரின்சிபல் தான் நமக்கு தேவை. அந்த பிரின்சிபலை நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம்? நூறு பர்சன்டேஜ்னு எடுத்துக்கலாம். அப்போ ஓவரால மொத்த தொகை எவ்வளவு? நூறு பர்சன்டேஜ் பிளஸ் இரநூறு பர்சன்டேஜ் முந்நூறு பர்சன்டேஜ். ஓகேவா? அந்த முந்நூறு பர்சன்டேஜ் தான் என்ன இங்க ஒன்பது லட்சம். நம்மளுக்கு என்ன தேவை? நூறு பர்சன்டேஜ். அவங்க போட்ட அசல் தான் தேவை. இந்த இடத்துல அசல் தான் தேவை, நூறு பர்சன்டேஜ். நேர்மாறல் எதிர்மாறல்ல போடலாமா இந்த இதை? முந்நூறு பர்சன்டேஜ் ஒன்பது லட்சம்னா நூறு பர்சன்டேஜ்ன்றது குறையும். குறைஞ்சு குறைஞ்சா அது என்ன மாறல்? நேர்மாறல். நேர்மாறலுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? தலைகீழா போட்டாலே ஆன்சர் வந்துடும். நூறு பை முந்நூறு இன்ட்டு ஒன்பது லட்சம். இதை அடிச்சு கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒரு மூணு மூணு மும்மூணா ஒன்பது, மூணு லட்சம்ன்றது நமக்கான ஆன்சரா கிடைக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். கடைசி சம். இந்த சம்மை நீங்க வந்து ஒரு ஹோம்ஒர்க், இன்னைக்கான ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி இதை நீங்க கமெண்ட் பாக்ஸில் இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நேற்று சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பார்ட் ஒன்னுல ஒரு கணக்கு கேட்டிருந்தேன். அந்த கணக்கான ஆன்சர் நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான சரியான ஆன்சர் வந்து பதிமூணு பர்சன்டேஜ். இன்னைக்கான இந்த சம்முக்கான ஆன்சரையும் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சம்மு இப்போ முடிஞ்ச T N P S C group four twenty twenty four எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பேசிக்காவே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் டூல இதுக்கு மேல கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பே இல்லைங்க. இந்த ரெண்டு வீடியோ நீங்க தரோவா பார்த்து இதே ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய சம்ஸை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கனாலே நீங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இருக்கும். அதுல இருந்து கண்டிப்பா உங்களால ஒரு மார்க் எடுத்துட முடியும். இனி வர்ற வீடியோக்கள்ல T N P S C group two group two ஏக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ற மாதிரி சிலபஸ் ஓரியன்டாவே நம்ம ஒவ்வொரு வீடியோவா பார்த்துக்கிட்டே இருப்போம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல சந்திப்போம். Thank you.